ஆச்சி அதிரசமா விடுங்க, கையில தட்டி சூடான எண்ணெயில பொரிச்சா அதிரசம் ரெடி.
தமிழ்நாட்டில் தயாரிக்கப்பட்ட இருமல் மருந்து 16 குழந்தைகளின் உயிரை பறித்திருப்பது நாட்டையே அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கிறது. எதனால் இந்த இறப்பு ஏற்பட்டது, யாருடைய அலட்சிய காரணம் என்பது குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு. குழந்தைகள் வாந்தி எடுக்க ஆரம்பித்து சிறுநீர் கழிப்பதை நிறுத்தி பின்னர் கடுமையான சிறுநீரக தொற்று இருப்பது கண்டறியப்பட்டு இறுதியில் அவர்கள் உயிரிழந்தார்கள் என பெற்றோர்கள் கண்ணீரோடு பகிர்ந்து கொண்ட அறிகுறிகள்தான் இவை. மத்திய பிரதேசத்தின் சிந்துவாரா மாவட்டத்தில் ஆகஸ்ட் மாதத்தின் இரண்டாம் பாதியில் இந்த பேரதிர்ச்சி சம்பவம் நடந்திருக்கிறது. முதல் மரணம் செப்டம்பர் மாத தொடக்கத்தில் நிகழ்ந்தது. 15 நாட்களுக்குள் 5 வயதுக்குட்பட்ட 6 குழந்தைகள் சிறுநீரக செயலிழப்பால் இறந்தனர். என்ன காரணம் என ஆராய்ந்த போதுதான் அதற்கு ஒரு பொதுவான காரணம் இருப்பது தெரிய வந்தது. நாட்டையே உலுக்கி இருக்கிறது. அதாவது இருமல் சளியால் அவதிப்பட்ட குழந்தைகளுக்கு இருமல் சிரப்பை டாக்டர்கள் பரிந்துரைத்தனர். சில நாட்களுக்குள் குழந்தைகளின் உடல்நலம் மோசமடைந்து சிறுநீர் வெளியேறுவது குறைந்தது. அவர்களுக்கு சிறுநீரக தொற்று இருப்பது கண்டறியப்பட்டது. டயாலிசிஸ் தொடங்கியது. சில நாட்களுக்குள் திடீர் திடீரென குழந்தைகள் பரிதாபமாக உயிரிழந்தனர். அவர்களில் சிலர் அண்டை மாநிலமான மகாராஷ்டிராவில் உள்ள நாக்பூரிலும் உயிரிழந்தனர். பரிசோதனையில் அதிர்ச்சியூட்டும் பின்னணி தெரிய வந்தது. அதாவது குழந்தைகளின் சிறுநீரகங்களில் டைஎத்திலின் கிளைகால் இருப்பது தெரிய வந்தது. இது பெரும்பாலும் மருந்து விஷத்துடன் தொடர்புடைய ஒரு நச்சு ரசாயனமாகும். அவர்களில் பெரும்பாலானோருக்கு கோல்ட்ரிஃப் என்ற பெயர் கொண்ட சிறப்புகள் கொடுக்கப்பட்டது தெரிய வந்தது. மத்திய பிரதேச துணை முதலமைச்சரும் சுகாதார அமைச்சருமான ராஜேந்திர சுக்லா ஆரம்பத்தில் இருமல் சிரப் கலப்படம் இல்லை என்று மறுத்தார். அக்டோபர் 1ஆம் தேதி குழந்தைகளுக்கு வழங்கப்பட்ட மருந்துகளின் மாதிரிகள் நாக்பூரில் உள்ள ஒரு ஆய்வகத்திற்கு அனுப்பப்பட்டன. முதற்கட்ட விசாரணையில் சிரப்பில் எந்த கலப்படமும் இல்லை என்று அவர் கூறினார். மாநில அரசு இந்த விஷயத்தை மிகவும் தீவிரமாக கையாள்வதாகவும் கூறினார். தமிழ்நாட்டின் காஞ்சிபுரத்தில் உள்ள ஸ்ரேசன் பார்மசூட்டிகல்ஸ் நிறுவனத்தில் தயாரிக்கப்பட்டதுதான் இந்த கோல்ட்ரிஃப் என்ற இருமல் சிரப் என்பது தெரிய வந்தது. அக்டோபர் 2ஆம் தேதி தமிழ்நாடு மருந்து கட்டுப்பாட்டு அதிகாரிகள் தாங்கள் பரிசோதித்த கோல்ட்ரிஃப் சிரப் மாதிரியில் கலப்படம் இருப்பதாக அறிவித்தனர். அந்த மாதிரியில் டைஎத்திலின் கிளைகால் உள்ளது. இது உள்ளடக்கங்கள் ஆரோக்கியத்திற்கு தீங்கு விளைவிக்கும் ஒரு நச்சுப் பொருள் என்று அறிக்கை கூறியது.
மத்திய பிரதேச அரசு அக்டோபர் 4ஆம் தேதிதான் நடவடிக்கை எடுத்தது. அப்போது முதலமைச்சர் மோகன் யாதவ் குழந்தைகள் இறப்புக்கு கோல்ட்ரிஃப் இருமல் சிறப்புதான் காரணம் என கூறி அதன் விற்பனையை முழுமையாக தடை செய்ய உத்தரவிட்டார். பின்னர் துணை முதலமைச்சர் இந்த இறப்புகளை துரதிருஷ்டவசமானது என்று கூறி பொறுப்பானவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தார். கோல்ட்ரிஃப் இருமல் சிறப்பின் மாதிரிகளில் டைஎத்திலின் கிளைகால் என்ற வேதிப்பொருள் அதிகளவில் இருப்பது தெரிய வந்தது. டைஎத்திலின் கிளைகால் அச்சுமை, பசை, பிரேக் திரவம் மற்றும் லூப்ரிகன்ட்டுகள் தயாரிப்பில் பயன்படுத்தப்படுகின்றன. இதை உட்கொள்வது மனிதர்களுக்கு கடுமையான சிறுநீரகம், கல்லீரல் மற்றும் நரம்பு மண்டல பாதிப்பை ஏற்படுத்தும் என்று எச்சரிக்கப்படுகிறது. இந்த ரசாயனத்தின் சிறிய அளவு கூட குழந்தைகளுக்கு ஆபத்தானதாக இருப்பதால் குமட்டல், வயிற்று வலி மற்றும் சிறுநீர் கழித்தல் குறைவதால் கடுமையான சிறுநீரகம் செயலிழக்க ஆரம்பித்து மரணத்தை ஏற்படுத்தும் என கூறப்படுகிறது. 2022ஆம் ஆண்டு முதல் உலகளவில் 300க்கும் மேற்பட்ட குழந்தைகள் இறப்புகளுக்கு டைஎத்திலின் கிளைகால் மற்றும் எத்திலின் கிளைகால் கலந்த இருமல் சிறப்புகளை உலக சுகாதார நிறுவனம் தொடர்பு படுத்தியிருக்கிறது. 2022ஆம் ஆண்டில் காம்பியாவில் இதுபோன்ற ஒரு பேரிழிவு ஏற்பட்டது. மாசுபட்ட இருமல் சிறப்புகளை உட்கொண்டதால் குறைந்தது 70 குழந்தைகள் இறந்தனர். ஜம்மு காஷ்மீரின் ராம்நகர் மாவட்டத்தில் 2020ஆம் ஆண்டில் 17 குழந்தைகள் இறந்ததாக அறிவிக்கப்பட்டது. மேலும் ஒரு விசாரணையில் அவர்கள் 34.97% டைஎத்திலின் கிளைகோலை கொண்ட கோல்பெஸ்ட் PC இருமல் சிறப்பை உட்கொண்டதால் ஏற்பட்டதாக கண்டறியப்பட்டது. இந்த நிலையில் மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், தமிழ்நாடு உள்பட 9 மாநிலங்களில் கோல்ட்ரிஃப் இருமல் மருந்து விற்பனைக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கோல்ட்ரிஃப் உள்ளிட்ட தரமற்ற இருமல் மருந்துகளுக்கு நாடு முழுவதும் தடை விதிக்க கோரி வழக்கறிஞர் விஷால் திவாரி உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருக்கிறார். அந்த மனுவில் இருமல் மருந்து தயாரிப்புக்காக வல்லுநர் குழு அமைக்க வேண்டும் என்றும், இருமல் மருந்து சாப்பிட்டு உயிரிழந்த குழந்தைகள் குடும்பத்திற்கு இழப்பீடு வழங்க வேண்டும் எனவும் முறையிடப்பட்டிருக்கிறது. இந்திய மருந்து நிறுவனம் தயாரித்த இருமல் மருந்தில் உடலுக்கு தீங்கு விளைவிக்கும் வகையிலான ரசாயன கலப்பு இருப்பதாக உலக சுகாதார அமைப்பு விடுத்த எச்சரிக்கையை மத்திய சுகாதார அமைச்சகம் கண்டுகொள்ளவில்லை என்றும் மனுவில் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. இந்த மனு விரைவில் விசாரணைக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மருந்து தயாரிக்கும் செலவை குறைப்பதற்காக இருமல் மருந்தில் கலக்கப்படும் டைஎத்திலின் கிளைகால் வேதிப்பொருளால் குழந்தைகள் உயிர் பறிக்கப்பட்டிருப்பதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. மேலும் 19 இருமல் மருந்துகள் பயன்பாட்டில் இருக்கும் நிலையில் 9 மருந்துகள் மட்டுமே அதிகாரிகள் பரிசோதித்து அறிக்கை அளித்திருக்கிறார்கள் எனவும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது.
கோல்ட்ரிப் சிரப்பை பரிந்துரை செய்த டாக்டர் சோனி கைது செய்யப்பட்டிருக்கிறார். மத்திய பிரதேசத்தில் முதலில் ஒரு குழந்தை இறந்த பிறகு 2 வாரங்களுக்கு பிறகுதான் 8 குழந்தைகள் இறந்த பிறகே அதிகாரிகள் இதுகுறித்து ஆராயத் தொடங்கியதாகவும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. அதாவது முதல் குழந்தை உயிரிழந்த போதே நடவடிக்கை எடுத்திருந்தால் மீதமுள்ள குழந்தைகள் உயிரிழப்பை தடுத்திருக்கலாம் எனவும் குற்றம் சாட்டப்படுகிறது. ஆனால் இந்த மருந்தை தயாரித்த தமிழ்நாட்டில் உள்ள சுங்குவார் சத்திரத்தில் இயங்கி வரும் ஸ்ரீசன் ஃபார்மா நிறுவனத்தின் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு அந்த நிறுவனம் மூடப்பட்டிருக்கிறது. ஆனால் இதுவரை சம்பந்தப்பட்டவர்கள் கைது செய்யப்படவில்லை எனவும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. மேலும் இந்த உயிரிழப்புக்கு அந்த மருந்தை தயாரித்த நிறுவனம் மட்டுமல்ல, அதற்கு அனுமதி கொடுத்தது மத்திய மாநில மருந்து கட்டுப்பாட்டு இயக்ககம்தான். அவர்கள்தான் தொடர்ந்து கண்காணித்திருக்க வேண்டும். சந்தைக்கு வந்த பிறகும் பரிசோதித்திருக்க வேண்டும். அவர்களது அலட்சியமும் தான் குழந்தைகளின் உயிருக்கு யமனாகிவிட்டது என குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. மருந்து தயாரிப்பு நிறுவனத்தின் லாப வெறி, மருந்து கட்டுப்பாட்டு அதிகாரிகளின் அலட்சியம் குழந்தைகளின் உயிரை பறித்திருக்கிறது. இனியாவது இப்படி ஒரு உயிரிழப்பு ஏற்படாமல் தடுப்பார்களா? பொறுத்திருந்து பார்க்கலாம்.
ஆச்சி அதிரசமா விடுங்க, கையில தட்டி சூடான எண்ணெயில பொரிச்சா அதிரசம் ரெடி.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.